ரெபெக்காளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அந்த ஸ்திரீ மகா ரூபவதியாய் இருந்தாள் என்று சொல்லி. காரணம், அவள் அழகாக இருந்த உடனே அவளை அவன் செலக்ட் பண்ணிடல. பார்க்கறதுக்கு அவள் எப்படி இருந்தா? மகா அழகாக இருந்தாள், மகாரூபவதி. அதே நேரத்தில் அவளுக்கு ஒரு உள்ளுக்குள்ளான அவருடைய குணாதிசயத்துக்கான ஒரு டெஸ்ட் வைக்கப்படுகிறது. அந்த டெஸ்டிலும் அவள் என்ன செய்கிறா? ஜெயிக்கிறா. ஜெயித்த பிறகுதான் அவள் மணவாட்டியாய் மாறுகிறாள். யாருக்கு? ஈசாக்குக்கு. அதே மாதிரி சபையானது தேவனுக்கென்று ஒரு புத்தி உள்ள கன்னிகையாய் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாரும் தான் சபை. சபை என்று சொன்னால் கட்டடம் அல்ல, நம்மை குறிக்கிறது. நாம் எல்லாருமே அவருக்காக ஒரு மணவாட்டி சபையாக தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். நாம் தேவனை தேடுவதற்கு, ஆராதிப்பதற்கு ஒரு முகாந்திரம் உண்டு, ஒரு காரியம் உண்டு. வெறும் கிறிஸ்தவங்களாக இருக்கிறதுனால நம்ம தேவனை ஆராதிக்கல. இப்போ கடைசி காலத்தில் ஏன் நீங்கள்லாம் சர்ச்சுக்கு வரீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. ஒரு சிலர் சொல்கிறாங்க, நாங்களாம் கிறிஸ்டின்ஸ் அதனால் சர்ச்சுக்கு வரோம், இது வந்து ட்ரெடிஷன், அப்படி வர்றது ஒரு பாரம்பரியம். ஹிந்துவாக இருக்கும்போது கோயிலுக்கு போனோம், கிறிஸ்தவனாக இருக்கும்போது எங்கே வந்துட்டோம்? சர்ச்சுக்கு வந்துட்டோம். பிளேஸ் தான் மாறி இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வாலிபர்களை கேட்டால் சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க அங்கே போனால் தான் கல்யாணம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மேட்ரிமோனியல் செக்ஷன் ஒன்று நடக்குது இப்போ சர்ச்சஸில். மூணாவது கொஞ்சம் வயசானவங்களை கேட்டு பாருங்கள், நீங்கள் ஏன் வரீங்கன்னா அங்கே போனால் தான் கல்லறைக்கு இடம் கிடைக்குங்கிறாங்க. எனக்கு அதில் வேறு ஒரு சிலருக்குலாம் என்ன இருக்குன்னா, கடைசியாக என்னை ஜோமனி அனுப்பணுன்றான். அப்போ அவன் போகிற வரைக்கும் நம்ம போகக்கூடாதுன்னு அர்த்தம் போல். அவன் இருந்து நம்மளை அனுப்பிட்டு தான் போகணுங்கிற முடிவுக்கு அவன் வந்துட்டான். அப்போ சபை என்பது கல்லறைக்கு இடம் தேடுறோம் இல்லை, கல்யாணத்துக்கு இடம் தேடுற இடமும் இல்லை. கர்த்தர் அதுக்காக இதை உண்டாக்கவே இல்லை. இதெல்லாம் அதில் உள்ளதான ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். உண்மையிலே சபையினுடைய நோக்கம் என்ன? இது தேவனுக்கென்றான ஒரு மனவாட்டி. தேவன் வந்து தன்னோடு கூட அழைத்து கொண்டு போய் என்ன செய்ய போகிறார்? வைத்து கொள்ள போகிறார். எப்படி ஆதாமுக்கு ஏவாளை எடுத்து ரெடி பண்ணி அவன் கையில் கொடுத்தாரோ, இப்போ இயேசுக்காக நம்மளை எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். நம்மளை கொண்டு போய் ஒப்படைக்க போகிறார். முதலாம் ஆதாமுக்கு விழாவிலே குத்தப்பட்டு ஏவாள் எடுக்கப்பட்டாள். ரெண்டாம் ஆதாம் இயேசு கிறிஸ்துக்கு கல்வாரியில் விழாவிலே குத்தப்பட்டது. உங்களுக்கு தெரியும் ஏன் விழாவில் குத்துனான்னா, அன்னைக்கு தான் புதிய ஏற்பாட்டு சபை வெளியே எடுக்கப்பட்டது. இப்போ நம்மளை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளை கொண்டு போய் மீண்டுமாக ஒப்படைப்பாங்க. அப்போ இந்த சபை எப்படி இருக்கணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். அதை தான் உன்னதப்பாட்டு 5:9 சொல்லாரு, ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே அப்படின்னு சொல்கிறார்.
ரூபவதி.
அதாவது எல்லா பெண்ணை பார்க்கிலும் அவள் எப்படி இருக்கிறாளாம்? ரூபவதியாக இருக்கிறாளாம். பொதுவாக நாமெல்லாம் திருமணம் செய்யும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு க்ரைட்டீரியா இருக்குது இல்லையா? நாம் ஒரு க்ரைட்டீரியா வச்சுருக்கிறோம், இப்படி தான் திருமணம் செய்யணும். மாப்பிள்ளை இன்ஜினியரிங் படித்தா பொண்ணு இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். இல்லைனா வந்துட்டு ஊருக்கு வேலைக்கு வரோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் 5.9 இருந்தால் அது ஒரு 5.7 இருக்கும். அவர் மாநிறமாக இருந்தால் செக்க செவேர்னு இருக்கணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்குது, ஒரு க்ரைட்டீரியா வச்சுருக்கிறோம். அந்த க்ரைட்டீரியா படி தான் நம்ம பொண்ணு தேடுறோம். நாமளே அப்படி தேடுறோம்னா ஆண்டவரும் அப்படி தான் தேடுறாராமா அப்போ இல்லையா? அவரும் என்ன செய்கிறாராம்? ஸ்திரீகளுக்குள் நல்ல பெண்ணாக பார்க்குறாராம். அதில் அந்த பெஸ்ட்டு சர்ச்சை எடுத்துகிட்டு போய் தான் அவரோட கூட வச்சுக்க போகிறாரு. அதுதான் மணவாட்டி சபை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ என்னங்க, இப்போ உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான சர்ச்சில் ஒன்று தான் போகுமா, ஒன்று தான் மணவாட்டி சபையானா? அப்படி அல்ல. அந்த க்ரைட்டீரியாவோடு அவர் எதிர்பார்க்கிற குணாதிசயத்தோடு கூட எல்லா சபையிலையும் ஆள் இருக்குது. இப்போ கிறிஸ்தவனில் பிரச்சனையே என்னென்னா, அவன் போவானா வருகையிலன்னு தெரியாது, ஆனால் இன்னொருத்தன் போக மாட்டாங்கிறதுல அவன் கன்ஃபார்மாக இருக்கான்.
இப்போ பிரச்சனையே அதான். நீங்கள் சிஎஸ்ஐக்காரங்களை கேளுங்க, ஆர்சிக்காரன் போக மாட்டான்பான். ஆர்சிக்காரங்களை கேளுங்க, பெந்தகோஸ்தக்காரன் போக மாட்டான்பான். பெந்தகோஸ்தக்காரங்களே கேட்டு பாருங்க, ஆவிக்குரியவர்களே கேட்டு பாருங்க, இவங்களுக்குள்ளேயே நிறைய க்ரைட்டீரியாஸ் இருக்குது. சிபிஎம் காரனை கேட்டால் நாங்கள் தான் 144, நீங்களாம் போக மாட்டேன்றவான். இப்போ ஏஜிக்காரங்களை கேட்டிங்கன்னா கஷ்டம்தாங்கிறான் யாரை பார்த்தாலும். இப்போ கடைசியில் யார் தான் போவோம்? கணக்குப்படி பார்த்தா யாருமே என்ன செய்யறதில்ல, போக மாட்டோங்கிற முடிவில் எல்லாருமே வந்திருக்கிறோம். ஆனால் பைபிள் அப்படி சொல்லவே இல்லை. நாம் எப்படின்னு தான் பார்க்க சொல்லுது. நாம் போவோமான்றது தான் முக்கியம். அவன் போவானா மாட்டானாங்கிற விஷயம் நமக்கு தேவையே இல்லை. இல்லை, பொதுவாக பையனை கேட்பாங்க, ஏன்டா ஃபெயில் ஆகிட்ட அப்படின்னு கேட்டால் கிளாஸில் எல்லாரும் ஃபெயிலுமா. அவன் ஏன் ஃபெயில்னு ஒரு நாளும் காரணத்தை சொல்லவே மாட்டான். ஏன்டா ஃபெயிலு? எல்லாரும் ஃபெயிலு. ஏன்னா மேக்ஸில் இவ்வளோ கம்மியாக மார்க் வாங்கியிருக்க, மேக்ஸ் டீச்சர் ஒழுங்காக நடத்த மாட்டேங்குது. இல்லை எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்களே, அவங்களாம் டியூஷன் படிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவன் வந்து சரியில்லைன்னு அவன் லைஃப்பில் ஒத்துக்கவே போகிறதில்ல. அது வந்து எங்கேருந்து கற்றுக்கிட்டான்னா நம்ம சபையிலேருந்து தான் கற்றுக்கிட்டான் பையன், வேறு எங்கேருந்தும் கற்றுக்கல. ஏன்னா நம்ம தான் அப்படி சொல்லிக் கொடுக்குறோம். யார் எவனை பார்த்தாலுமே அவன் போக மாட்டான், இவன் போக மாட்டான், அவன் உருப்பிட மாட்டான், இவன் உருப்பிட மாட்டான். நம்ம எப்போ தான் உருப்பிட போகிறோம், நம்ம எப்போ தான் போக போகிறோம்? அப்போ சபை என்பது நம்மை ஆராய்ந்து பார்க்கிற ஒரு இடம். ஒவ்வொரு முறை கூடி வரும்போதும் அதனால தான் நம்ம கம்யூனியன் எடுக்கும்போது ஒரு வார்த்தை அழகாக சொல்கிறோம், நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஃபஸ்ட்டு நம்மளை பார்க்கணும். இயேசுநாதர் திருப்பி திருப்பி அதை தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை எடுத்து போடு, உன் முதுக பாரு, உன்னை பாரு, உன்னை பாருன்னா கடைசி வரைக்கும் நம்ம நம்மளை பார்க்கவே இல்லை. முடிவும் போது இப்பயாவது பார்க்கணும். லாஸ்ட் மினிட்ல சகோதரிகள்லாம் காலையிலேருந்து சர்ச்சைக்கு கிளம்புனாலும் அந்த கார் ஏறத்துக்கு முன்னாடி ஒரு தடவை ஓடி போய் கண்ணாடியை பார்ப்பாங்க. அதாவது காலையிலேருந்து ரெடியானது என்னமோ சரியில்லாத மாதிரியும் எதுக்கும் என் டைமில் ஒரு தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி என் டைமில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ஒரு தடவை செக் பண்ணி பார்க்க போகிறோம். Either we are selected or not, we are suitable or not for the bridegroom. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் தேவனுக்கு ஏற்ற ஒரு மனவாட்டியாக இருக்கிறேனா அப்படின்னு சுய பரிசோதனை பண்ணி பார்க்க போகிறோம். இதில் எவன் கெட்டவன் இல்லை, திருப்பியும் சொல்கிறேன், நாம் நல்லவங்களாங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு ரூபவதியும் இருக்குது, அதையும் வாசித்துருங்க. இன்னொரு அழகான ரூபவதி இருக்குது பைபிளில், அதையும் வாசிங்க. நாகும் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், நாகும் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. நாகும் 3:4 வாசிங்க. தன் வேசித்தனங்களினால் ஜாதிகளையும் தன் சூனியங்களினால் வம்சங்களையும் விற்கிற மகா சூனியக்காரியும் ரூபவதியுமாய் இருக்கிற. இன்னொரு ரூபவதியும் இருக்கிறா பாருங்களேன். இதுவும் பெண் தான், இதுவும் சபை தான். இந்த சபையும் எப்படி இருக்குதாமா? ஜாதிகளை மோசம் போக்குற சபை. ஆனால் பார்க்கறதுக்கு எப்படி தான் இருக்குது? ரூபவதி, ஒரு மணவாட்டியை போல பார்க்கறதுக்கு. இதுவும் சபை, இதுவும் அழகாக இருக்குது. ஒரு முறை ஒருத்தர் சென்னையில் வந்து செட்டில் ஆகணும்னு சொல்லி வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணும்போது கேட்டார், நாங்கள் சென்னையில் வந்து செட்டில் ஆக போகிறோம், ஒரு நல்ல ஆவிக்குரிய சபை இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னார்.
இந்த வார்த்தையில் உள்ள தப்பு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? தப்பு கிடையாது, ஒரு வித்தியாசம் இருக்குது அதில். அவர் என்ன சொன்னார்? நல்ல ஆவிக்குரிய சபை இருந்தால் சொல்லுங்கன்னாரு. ஆவிக்குரிய சபைனாலே நல்லது தானே, அப்படி தானே வந்துச்சு. ஆவிக்குரிய சபைங்கிறது மற்ற சபைகளை விட்டு பிரிஞ்சு நல்ல சபையாக வந்ததுன்னு தானே அர்த்தம். இப்போ ஆவிக்குரிய சபையிலே என்ன வந்துருச்சு? நல்ல சபை கெட்ட சபைன்னு ஒன்று வந்திருக்கு பாருங்களேன். புரியுதா? தேவன் உண்டாக்கும் போது காட்டு மனுஷன் நாட்டு மிருகம் தான் இருந்துச்சு. அதே 1:23-24 தேவன் சகலவிதமான காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் உண்டாக்கினார். ஆனால் பேழைக்குள்ளே கொண்டு போகும்போது கர்த்தர் சொன்னார், சுத்தமானது சுத்தம் இல்லாததுன்னாரு. தேவன் உண்டாக்கும் போது எல்லாமே சுத்தம்தான். ஆனால் நோவா காலம் வரும்போது எப்படி ஆயிடுச்சு? எல்லாமே சுத்தமும் அசுத்தமாக மாறிடுச்சு. அதே மாதிரி தான் ஆவிக்குரிய சபையிலையும் இன்றைக்கி எல்லா சபையும் பார்க்கறதுக்கு ஆவிக்குரிய சபை தான், நாங்கள் எல்லாம் பரலோகத்துக்கு போவோம் பரலோகத்துக்கு போவோம் அப்படிங்கிறான். ஆனால் இதிலேயும் கர்த்தருக்கு முன்பாக மணவாட்டியும் இருக்குது, விபச்சாரியும் இருக்காமா, சோரம் போன சபையும் இருக்காமா, தேவனுக்கென்று உண்மையும் உத்தமமாய் வாழுகிற சபையும் இருக்காமா. இதில் நம்ம எதில் இருக்கிறோங்கிறதா முக்கியம். திருப்பியும் சொல்கிறேன், சபைங்கிறது கட்டடம் அல்ல, கூட்டமைப்பு அல்ல. நான் பர்சனல், நான் தான் மணவாட்டி. நான் எந்த குணாதிசயத்தோடு கூட இருக்கிறேன், நான் எதற்காக தேவனுக்கென்று அழைக்கப்பட்டேன் அப்படிங்கிறது தான் முதலாவது முக்கியம். இப்போ நம்ம சுய பரிசோதனை பண்ணும்போது கொஞ்சம் கவனிக்க போகிறோம். நான் மணவாட்டிக்குரிய குணாதிசயமாக இருக்கா, வேசித்தனக்குரிய குணாதிசயம் இருக்கான்னு. அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சில நேரத்தில் வந்து எப்படி இருக்குன்னா, அந்த குணாதிசயம் இருந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும், வேசித்தன குணாதிசயம் தான் கொஞ்சம் குத்தம். குத்தும் போது உங்களுக்கு என்ன தோணுன்னா, ஏன் இந்த ஆளை கூப்பிட்டாங்கன்னு கூட தோணும். அது இப்போ வேறு வழியும் இல்லை, நான் இன்னும் ஒரு 10 நாள் இங்கே தான் இருக்கணும், வேறு வழியும் இல்லை, அதனால் நீங்கள் கேட்டு தான் ஆகணும் இல்லையா? நான் சொல்கிறது இன்றைக்கி நிறைய பேர் இடத்துல சத்தியம் பேசினா கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்ம காதுகள்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா, சத்தியத்துக்கு செவியை அடைக்கிற காதுகளாக மாறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஆராய்ந்து பண்ணி பார்க்க போகிறோம். முதலாவது மணவாட்டிக்குரிய குணாதிசயம் என்ன? வாசிங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க. 22:17.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக.
முதலாவது போதுமா? முதலாவதாக மணவாட்டிக்குரிய குணாதிசயம் என்ன? ஆவியும் மணவாட்டியும் மணவாளனை பார்த்து என்ன சொல்லுவாங்களா? வா என்பார்களாக. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும் கேட்கறதுக்கு. ஆவியும் மணவாட்டியும் மணவாளனை பார்த்து என்ன சொல்லணுமா? வா என்பார்களாக. தேவன் என்ன விரும்புகிறாராம்? என் மணவாட்டி என்னை பார்த்து வான்னு கூப்பிடணும் அப்படின்னு விரும்புகிறாராம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குதே அப்படின்னா கொஞ்சம் உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த உங்களுடைய ஜபங்களில் என்னைக்காவது இயேசுவே வாரும்னு கூப்பிட்டுருக்கிறீங்களா? உங்களுடைய பர்சனல் ப்ரேயரில் ஒரு நாளாவது எப்பப்பா வருவீங்க, நான் உங்களோட போக ஆசைப்பட்றேன், எனக்கு இந்த உலகம் வேண்டாம், நான் உங்களோட போகணும் அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாளாவது உங்கள் ஜபத்தில் கேட்டிருக்கிறீங்களா?
உங்கள் ஜெபத்தில் நீங்கள் போய் முழங்கால் போட்ட உடனே நம்ம அத்தனை பேருமே ஒரு ஜெபக்குறிப்புன்னு ஒன்று வச்சுருப்போம். ஒரு 10 எழுதி வச்சுருப்போம். அதுவும் மறந்துடப்படாதுன்னு எழுதிட்டு வேற போவோம். சிலர்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுருக்கான், ஒன்று கூட மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு. தப்பு கிடையாது. ஆனால் போய் உட்காரும் போதே மணவாளன் என்ன எதிர்பார்க்குறாரா, வந்து உட்காந்த உடனே வாசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆண்டவரே அதுக்காக ஜெபம் பண்ணணும், இதுக்காக ஜெபம் பண்ணணும், அதுக்கு தேசத்துக்காக ஜெபம் பண்ணணும், அதெல்லாம் இருக்கட்டும். எப்போ அவர்கிட்ட ஒரு 4 வார்த்தை நல்லா பேசுவீங்க? மணவாளன்கிட்ட என்னைக்காவது மணவாட்டி ஒரு குணாதிசயத்தோட அவர்கிட்ட அன்பாக ஒரு வார்த்தை, எப்போப்பா வருவீங்க? ஏன்னா அவருக்கு பழைய ஏற்பாட்டில் ஒரு அனுபவம் இருக்குது. 5ஆம் அதிகாரம் உன்னத பாட்டில் அவருக்கு ஒரு அனுபவம் இருக்குது. என்னென்னா, மணவாட்டிக்கு கதவை தட்டுறாரு. மணவாட்டி என்ன சொல்லிட்டா, நான் கதவை திறக்க மாட்டேன், நான் வந்து வஸ்திரத்தை களைந்தேன், <clears throat> பாதங்களை கழுவினேன், இனிமேட் நான் எப்படி அதை அழுக்காக்குவேன் அப்படின்னு சொல்லி அவ கடைசி வரைக்கும் என்ன செய்யலையா? அது எதுக்கு குறிக்குதுன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கிட்ட ரொம்ப கத்தி கதறி பார்த்தார் ஆண்டவர். 4000 வருஷமாக அவங்கள ரொம்ப தேடி பார்த்து அவரே வந்து நின்று கூப்பிட்டும் பார்த்தாரு. பண்டிகையின் கடைசி நாட்களில் தாகமாக இருக்கிறவன் என்னிடத்துல வரக்கடவன்லாம் கூப்பிட்டு பார்த்தாரு. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்க அவருக்கு என்ன செய்யலை, செவி சாய்க்கலை, அவரை ஒதுக்கி தள்ளிட்டாங்க. இப்போ தேவன் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, சரி அந்த மனவாட்டி எனக்கு வேண்டாம், அவங்கள நான் செலக்ட் பண்ண, அந்த ஜனங்களை செலக்ட் பண்ணேன், அவங்க எனக்கு சூட்டபுளாக இல்லை, இப்போ நான் யாரை செலக்ட் பண்ணுறேன்? இஸ்ரவேல் அல்லாதவர்களை செலக்ட் பண்ணுறேன். உங்களை என்னையும் செலக்ட் பண்ணியிருக்கிறார். இப்போ அவங்களுக்கு ஆபிரகாம் அதை வாங்கி கொடுத்த மாதிரி நமக்கு இயேசு கிறிஸ்துவை வாங்கி கொடுத்துருக்கிறார் அந்த வாக்குத்தத்தங்களை. இப்போ நம்மளை செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்போ அந்த மணவாட்டிக்கிட்ட இல்லாத ஒரு குணாதிசயம் எனக்கு என்ன இருக்கணும்? என் மணவாளன் வரும்போது வாசல்ல நின்று வான்னு கூப்பிடுற அனுபவம் ஒன்று இருக்கணுமா? எதிர்பார்க்கிற ஒரு அனுபவம், எப்போ வருவார்னு காத்திருக்கிற ஒரு அனுபவம், எதிர்பார்ப்பு, ஒரு வாஞ்சை, நான் எப்போ என் இயேசுவை பார்ப்பேங்கிற ஒரு வாஞ்சை ஒன்று இருக்கணுமா? அது இருக்குதா சபைக்கு? இன்னைக்கு சபை என்பது எப்படி ஆயிடுச்சு? அதான் சொல்லுவேன், 2 வகையான சபை இருக்குது இன்னைக்கு உலகத்தில். 2 வகையான சபை. வெளிநாட்டில் நாங்கள் வேலை செய்யும் போது, நீங்களும் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, நான் சொன்னது அந்த காலத்தில், இப்போ உங்களை நினச்சிக்காதீங்க, நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வெளிநாட்டில் வேலை செய்யும் போது அங்கே இருக்கிற மணவாட்டிகள்லாம் இங்கே இருக்கிற மணவாளனுங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நாங்களாம் ஒன்றா தங்கியிருப்போம். ஃபோன் பண்ணும்போது இங்கே இருக்கிற கணவன்மார்கள் சொல்லுவாங்க, நான் வந்துடலான்னு இருக்கிறேம்மா, அங்கேயே வந்துடலான்னு இருக்கிறேன், ஏன்னா இங்கே உங்கள் பிள்ளைகளெல்லாம் பார்க்காம எனக்கு என்னவா இருக்குது, கஷ்டமாக இருக்குது. சரி கஷ்டமோ நஷ்டமோ நம்ம ஒன்றா இருக்கலாமா அப்படிம்பாங்க. உடனே அங்கே இருக்கிற மணவாட்டிகளில் 2 வகை இருக்குது. ஒரு வகையான மணவாட்டி என்ன சொல்லும் அப்படின்னு சொன்னால், வந்துருங்கப்பா, நீங்கள் இல்லாமல் எங்களுக்கும் எப்படி இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது, இப்போ என்ன கிடைக்குதோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வாழ்ந்துக்கலாம், நீங்கள் வந்துருங்க, பிள்ளைகளும் உங்களை ரொம்ப தேடுறாங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. ரெண்டாவது வகையான மணவாட்டி இருக்குது. அது என்ன சொல்லுன்னா, இப்போ தான் கடைக்கால் போட்டிருக்கிறோம், இப்போ தான் இடம் வாங்கியிருக்கிறோம், ஒரு 5 வருஷம் அங்கே பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டிங்கன்னா நாம் அதுக்குள்ளேயே வீடெல்லாம் கட்டிடுவோம், பிள்ளைகளும் படித்து முடிச்சிருவாங்க, அப்புறம் நீங்கள் வரும்போது நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படிம்பாங்க. இந்த மணவாட்டி குற்றமாக சொல்கிறதுக்கு இல்லை, இது கொஞ்சம் ஐடியாலாம் பண்ணும். ஃபோனை வச்சோன்னே மணவாளன் என்ன சொல்வார்ன்றதான முக்கியம். ஃபோனை வச்சோன்னே கணவன் சொல்வார், பாருங்கள் சார் ஊருக்கே போயிடலான்னு இருக்கிறேன், அவங்க பல்ல கடிச்சிக்கிட்டு 5 வருஷம் இருக்க சொல்கிறாங்க, எப்படி பல்ல கடிச்சிக்கிட்டு 5 வருஷம் இருக்கிறது, ரொம்ப கஷ்டம் சார். சரி இருந்தாலும் வீட்டு சுச்சுவேஷன் வேறு வழி இல்லை, இங்கே இருக்கிறோம் அப்படிம்பாங்க.